அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் Aatma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நாலு விதிகளை இந்த ஜாதகத்தில் பயன்படுத்தாமல் பொருத்தம் பார்த்த காரணத்தினால் திருமணமாகி ஓராண்டுகளிலே இவருக்கு டைவர்ஸ் வந்துவிட்டது. இப்போ இவங்க வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க. அது பாட்டு கேஸ் வந்து போய்கிட்டே இருக்குது. இது மாதிரி நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பா ஜோதிட சூத்திர விதிகளில் கூறியுள்ள அந்த விதிகளை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அதுக்கான உண்மை உங்களுக்கு தெரிய வரும். பார்த்தீங்கன்னா ஏ மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வெள்ளிக்கிழமை ரெண்டு மணி முப்பது நிமிஷம் ஏஎம் ஆயில்யம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த ஆண் ஜாதகத்தில் இந்த பக்கத்தில் இருக்கிறது ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இருபத்தி மூணு முப்பத்தஞ்சு. அப்போ இருபத்தி நாலுனாக்கா உங்களுக்கு பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் இரவு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பெண் ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகத்துக்கும் பொருத்தம் ஏன் சரி வராமல் இவங்க டைவர்ஸில் இன்றைக்கி போயிட்டுருக்காங்க? கல்யாணம் ஆன காலகட்டத்திலிருந்தே இவங்களுக்குள்ளார ஒத்துமை இல்லை. இப்போ டைவர்ஸுக்கும் போயாச்சு. இருந்தாலும் இப்போ இந்த ஜாதகத்துக்கு ஏன் டைவர்ஸ் கொடுத்தே ஆகணுமா, சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிசீலனை அப்படின்னு வரும் பொழுது இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திரம் அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் அப்படின்னா சனி பகவான். இந்த சனி பகவான் இந்த பையனுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி, பாக்யாதிபதி மற்றும் பாதகாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் அதிவக்ரம் பெற்று நிற்கக்கூடிய நிலை. அப்போது ஆட்சியும் பெற்றிருக்காரு, அதிவக்ரமும் பெற்றிருக்காரு, பாக்யாதிபதியாக இருக்கார், கூடவே அவர் பாதகாதிபதியாகவும் செயல்படுகிறார். இத்தனை பதவிகளை வச்சிருக்கக்கூடிய சனி பகவான் இந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆயில்யம்னா புதனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர். புதன் பார்த்திங்கன்னா சந்திரன் சாரத்தில் ஏறினார். புதன் அதாவது சந்திரன் வந்து புதன் சாரத்தில் ஏறினார், அதனால் ஆயில்ய நட்சத்திரம். புதன் என்ன பண்ணுறார் பார்த்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் ஏறி நிற்கிறார். அதாவது பையனுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய புதன் சனி நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரத்தில் ஏறி நின்றார். சனி பகவானோ அதிவக்ர கதியில் நின்று புத பகவானை ஏற்க மறுத்தார், புறக்கணித்தார், அலட்சியப்படுத்தினார், தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டார். இந்த விதி இந்த ஆணோட ஜாதகத்தில் இருக்கிறதுனால களத்திர தோஷ ஜாதகமாக மாறுகிறது. இந்த விதியை கவனிக்காமல் இப்போ பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி யார்? செவ்வாய் பனிரெண்டில் மறைந்தார். இந்த விதியை நாம் எடுத்துக்குவோம். அடுத்தது என்னன்னா ஏழாம் பாவாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சார், அதனால் களத்திர தோஷம் அப்படின்னும் அப்படி எடுத்துக்குவாங்க. ஆனால் உண்மையாக ஏழாம் பாவாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சதுனால தான் இது களத்திர தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னு கேட்டோம்னா, அந்த விதியையும் மீறி வேறு பல விதிகளும் வேலை செய்வதை கவனிக்காத பல ஜோதிடர்கள், அதாவது இந்த விதியை இப்படி தான் வேலை செய்யுதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் தவறி போகுது. அதனால தான் அந்த அறுபத்தி நாலு விதியை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பொண்ணோட ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண், சனி பகவான் ஜன்ம நட்சத்திர அதிபதி. மீன ராசியில் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அப்போது சனி பகவான் மேலே கேது பகவான் கீழே இருக்கார். அதுக்கும் கீழே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயில்யம்னா புதன். இந்த புதன் என்ன பண்ணுறாரு பாருங்க, லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகி, புதன் யார்? லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகி லக்னத்திற்கு ஏழு பன்னெண்டு குடையவனுடன் கூடி என்ன பண்ணுறாரு? ஏழு குடையனும் பன்னெண்டு குடையனுடன் கூடி அவர் நின்றது அப்படின்னா ராகுசாரம் ஏறினார் அப்படின்னு வருது. அப்போது ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய புதனே அட்டமாதிபதியாகி ஏழாம் பாவ மற்றும் பன்னிரெண்டாம் பாவ அதிபதியுடன் கூடி ராகுசாரம் நிழல் கிரகச்சாரம் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நிழல் கிரகச்சாரம் ஏறினார். அவர் லக்னாதிபதியும் ஆறாம் பாவ அதிபதியும் ஆவார். அப்போ இந்த இடத்துல எத்தனை பாருங்க, எட்டாம் பாவ தொடர்பு, பன்னிரெண்டாம் பாவ தொடர்பு, ஆறாம் பாவ தொடர்பு ஜன்ம நட்சத்திர அதிபதியான புதனுக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு பார்க்குறோம். இந்த விதியை கடந்து, இது பொதுவாக எல்லாரும் பார்க்கக்கூடிய விதியாக இருந்தாலும் இந்த விதியை கடந்து அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி இந்த பொண்ணு சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்ததால் சனி பகவானையும், அந்த பையன் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்ததால் புத பகவானையும் மட்டும் எடுத்துக்கொண்டால், புத பகவானுக்கும் சனி பகவானுக்கும் இடையிலே அந்த பக்கத்தில் சனி, அடுத்தது கேது இருக்கார். அப்போ சனி பகவான் தனக்கு கீழே இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனையோ சுக்கிரனையோ புதனையோ தொடுவதற்கு கேது பகவான் தடையாகிறார். எனவே இந்த ஜாதகமும் களத்திர தோஷ ஜாதகமாகிறது. ஏன்னா இந்த பொண்ணு அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பொண்ணு, அதனால் ஜென்ம நட்சத்திர அதிபதி சனி ஆகிறார். அவர் ராகு கேது அச்சுக்கு வெளியே நின்றார். ராகு கேது அச்சுக்கு வெளியே நின்று கேதுவுடன் கூடினார். அப்போது வெளியே இருக்காரு, அதுக்கு உள்ளே வரணும்னா கேதுனுடைய அனுகிரகம் வேணும். கேதுவோ சனி வந்து மேலே இருக்கார், கேது வந்து கீழே இருக்கார். அப்போது கும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையோ மகரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையோ சனி பகவான் தொடர்பு கொள்ள முடியாது. கேது பகவான் அதை தடுத்து விடுகிறார். இப்போ சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் குரு பகவான். இப்போ சனியும் குருவும் பரிவர்த்தனை பெற்றதா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த பரிவர்த்தனையை கூட ஜீவ பரிவர்த்தனையை உயிர்கள் ஒன்று ஒன்று காதலிப்பது, உணர்வது, அன்பு கொள்வது அப்படிங்கக்கூடிய விதியையும் இந்த கேது பகவான் தடுத்து விட்டார். ஆகவே ஜீவ பரிவர்த்தனை தடை செய்யப்பட்டது. அதனால் சனிக்கும் புதனுக்குமான ஜீவ பரிவர்த்தனை இங்கே நடக்கலை. இந்த பொண்ணோட ஜாதகத்திலையும் கலத்திர தோஷம் இருக்கிறது, பையனோட ஜாதகத்திலையும் கலத்திர தோஷம் இருக்கிறது. இருவருடைய ஜாதகத்திலையும் கலத்திர தோஷம் இருந்து திருமணம் செய்த காரணத்தினால் இந்த புதனை, இந்த பையனுடைய ஜாதகத்தில் ஜென்ம நட்சத்திர அதிபதியான புதனை இந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான சனி மறுத்து விட்டார், வெறுத்து விட்டார், உதாசனப்படுத்தி விட்டார், அலட்சியப்படுத்தி விட்டார், தன்னை விட்டு பிரிந்து விடுவார் என்ற விதியை அப்பா ஜோதிட சூத்திரமானது உங்களுக்கு அறுபத்தி நான்கு விதிகளில் ஒரு விதியாகவும், இந்த ஜாதகத்திலும் பல விதிகளை நாம் சொல்லியிருக்கோம். அறுபத்தி நான்கு விதிகளில் ஒரு ஜாதகத்தில் இரண்டு விதிகளோ அல்லது ஒரு விதியோ கூட எதிர்மறையாக செயல்பட்டால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும் என்பதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். நீங்கள் தொடர்ந்து அப்பா ஜோதிட சூத்திரத்திலே தெரிந்து கொள்ள பயணியுங்கள். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை ஆன்லைன் பயிற்சி வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக தொடர்பில் வந்து பயிற்சி பெறலாம், ஜாதகம் பார்க்கலாம். இந்த ஜாதகத்துக்கு நம்மகிட்ட பொருத்தம் பார்த்துருந்தாங்கன்னா அப்பயே சொல்லியிருப்போம், இதை பொருத்தாதீங்கன்னு. இந்த பத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய நிலையில் இந்த பொருத்தத்தையும் பார்த்துட்டாங்க. அதனால் நடந்தது என்ன? விவகாரம் என்னவா நடந்து போச்சு? மிக கடுமையான விளைவுகளை சந்தித்து பல லட்சக்கணக்கான பணத்தை செலவழித்து திருமணம் செய்து பணமும் நஷ்டம், மான அவமானத்திற்கு ஆளாவது, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிடுச்சு. ஏன்னா இந்த பொண்ணுனுடைய ஜென்ம நட்சத்திராதிபதியாகிய, அதாவது இந்த பையன் பார்த்தீங்கன்னா யார் கல்யாணம் பண்ணிக்கிட்டா லக்னத்திற்கு எட்டுக்குடையவன் தான். புதன் யார்? லக்னத்திற்கு எட்டுக்குடையவனாகி ஏழுக்குடையவனுடன் ஏழு பனிரெண்டு குடையவனுடன் கூடி ஆறாம் பாவ அதிபதியுடன் கூடிய ராகுசாரத்தில் ஏறினார் அப்படின்னு வருது. அப்போது எவ்வளவு பெரிய தீமையை புதன் ஏற்படுத்துகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அப்படிப்பட்ட புதனை நாம் சேர்க்காமல் இருந்திருந்தால் இந்த விபரீத விளையாட்டு நடந்திருக்காது. எனவே இந்த ஜாதகத்திற்கு சரியான பொருத்தமான கணவனை தேர்ந்தெடுப்பது எப்படி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளவும், இந்த ஆணுடைய ஜாதகத்திற்கு சரியான பொருத்தமான மனைவி யார் என்பதை தெரிந்து கொள்ளவும் தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். உங்களுடைய ஜாதகங்களுக்கு தெளிவான, உண்மையான, நேர்மையான கணவன் மனைவி பிரியாமல் வாழ்க்கை துணை மற்றும் வம்சம் தழைக்க அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.